ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம் and welcome back to my channel. இனிமேல் இந்த சேனலில் வந்து ரெடிமேட் ரெசிபிஸ் தான் பார்க்க போறீங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்பாஞ்ச் cake எப்படி செய்யறது அப்படின்னு ரெடிமேட் நமக்கு மாவு கிடைக்குது, சரிங்களா? அதை வச்சு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றது வந்து இதுதான், ஓகேங்களா? இது வந்து 5 kgக்கான மாவு, பிலிஸ்பெரி premix மாவு. இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் நான் வாங்கியிருக்கேன். இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய வந்து ப்ரௌனிஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நிறைய ரெடிமேட் ப்ராடக்ட் வந்து ஷாப்பில் கிடைக்கிது. அது எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மூலயமா நம்ம அடுத்து வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் இந்த சேனல் மூலயமா. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஸ்பாஞ்ச் cake ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்பாஞ்ச் இருக்கும். இதில் வந்து நமக்கு மெஷர்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு 4 கிலோ cake செய்யறதுக்கான மெஷர்மெண்ட் தான் இது, சரிங்களா? ஸோ 4 கிலோ உங்களுக்கு cake வேணும்னா நீங்கள் 1000 கிராம் இந்த மாவு எடுக்கணும். வாட்டர் வந்து 100 கிராம் போடணும். எக்கு வந்து 18 எடுக்கணும். கேக் ஜெல் வந்து 20 கிராம் போடணும். ஆயில் வந்து 50 கிராம் போடணும், சரிங்களா? நான் இப்போ வந்து 4 கிலோ கேக்லாம் செய்ய போகிறது கிடையாது. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஒரு ஹாஃப் கேஜி cake தான் செய்ய போகிறோம், சரிங்களா? ஸோ ஹாஃப் கேஜிக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இது வந்து ஃபஸ்ட்டு 4 கிலோக்கான மெஷர்மெண்ட் சொன்னா இல்லையா, இதை ஃபஸ்ட்டு 4ஆக டிவைட் பண்ணால் நமக்கு 1 kg வரும். ஓகே, ஸோ நான் வந்து 1 kg எடுக்கணும்னா இது 250 கிராம் எடுக்கணும். ஆனால் எனக்கு வந்து இப்போ 1 kg தேவை கிடையாது கேக்கு. நான் ஹாஃப் கேஜி cake தான் செய்ய போகிறேன் அப்படின்றதுனால 125 கிராம் வந்து நான் எடுக்க போகிறேன், சரிங்களா? இது எல்லாமே ஃபஸ்ட்டு 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. 4ஆக டிவைட் பண்ணதுக்கப்புறமா அதுலேருந்து நீங்கள் டிவைட் பை 2 போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாஃப் கேஜிக்கான மெஷர்மெண்ட் வந்துடும், சரிங்களா? ஸோ இதில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, தண்ணி, எக்கு, கேக் ஜெல் இதெல்லாமே வந்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கோங்க. 1 to 2 minute வந்து அதை மீடியம் ஸ்பீடில் வச்சு சுற்ற விட்டுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிலிஸ்பெரி கேக் மார்க்ஸ் இந்த ப்ரீமிக்ஸை வச்சு நீங்கள் வந்து அது ஒரு 1 மினிட் போடணும்னு சொல்லியிருக்காங்க. முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் சைடில் ஸ்க்ராப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 3 to 4 minutes வந்து நீங்கள் அதை சுத்த விடணும். சுத்த விடுறதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஆயில் சேர்த்துட்டு அதை ஒரு 1 to 2 minutes போடணும். அதுக்கப்புறம் க்ரீஸ் பண்ண ட்ரேல வச்சு ஊற்றிட்டு நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பேக்கிங் டெம்பரேச்சர் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, 190 டிகிரி செல்சியஸ் ஒரு 180லேருந்து 35 to 40 minutes வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த cake ரெடி ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. நான் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன். மோஸ்ட் ப்ரிஃபரபிள் இது வந்து யார் வேணால் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் டைமே வந்து சூப்பராக பண்ணி எடுத்துடலாம், சரிங்களா? செய்ய போகிறேன். ஸோ அதனால வந்து பட்டர் ஸ்காட்ச் இந்த மாதிரி எசன்ஸ் விற்கும். ஸோ நான் இதை வாங்கி ஊற்றிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம், சரிங்களா? என்கிட்ட பேக்கிங் கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னு சிலர்லாம் கேட்டிங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கெல்லாம் பேக்கிங் கிளாஸ் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ தேவையில்லாமல் காசு வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெத்தடே அவங்கள ஃபாலோ பண்ண சொன்னாங்க. இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். பிகினர் கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம். என்ன உங்களுக்கு 5 kg மாவாக தான் கடையில் கிடைக்கும். பட் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ன்றதுனால 1 kg 2 kg அவங்க வந்து லூஸில் விற்பாங்க. அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி 5 kg வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. பட் ரெண்டுமே மெஷர் பண்ணி எடுக்கிறதும் ஒன்று தான், இதுவும் ஒன்று தான். எவ்வளோ என்ன சொல்கிறது, 90% பேக்கரியில் இதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இது வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறது தப்பு கிடையாது, சரிங்களா? ஸோ நம்ம வந்து என்ன பண்ணலாம், இப்போ முட்டை போட்டாச்சு, எசன்ஸ் ஊற்றியாச்சு. இதை வந்து ஆன் பண்ணிவிட்டு ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? 12.5 வரும், சரிங்களா? 1-2 கிராம் அதிகமாக கம்மியான பிரச்சனை கிடையாது. ஸோ தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட, சரிங்களா? ஸோ ஜெல் எடுத்துகிட்டு, ஜெல் கண்டிப்பாக போடணும், இல்லைன்னா உங்களுக்கு அந்த ஸ்பாஞ்ச் இது வராது. நான் இந்த டம்ளர்லேயே வச்ச அளவு எடுத்துக்கிறேன். ஜெல் வந்து 3 கிராம், 3 கிராம். ஓகே, இப்போ நமக்கு வந்து 3 கிராம் காமிக்குது. இதை எடுத்துப்போம். இன்னும் கொஞ்சோண்டு எடுத்து போட்டு அதையே சேர்த்து அடிச்சிருவோம். இது கூட நம்ம இந்த சலிச்சு வச்சுருக்க மாவையும் போட்டுருவோம். லோ ஸ்பீடில் வச்சு நீங்கள் புதுசாக பேக்கிங் வந்து இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நிறைய பொருள் வாங்கி வச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லாஸ் மாதிரி தெரியும். ஏன்னா உடனே உடனே ஆர்டர் வராது, நம்ம பண்ண பண்ண தான் நமக்கு ஆர்டர் வரும். ஸோ அதனால் வந்துட்டு நிறைய பேக்கிங் பொருள்லாம் இப்போயே ஃபஸ்ட்டு டைம்லேயே வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த அமௌண்ட் வந்து நம்ம போட்டிருப்போம், திருப்பி அது வராது, ரொம்ப லேட்டாகும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கேக் பொருள்லாம் வாங்கிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ரொம்ப விலை கொடுத்து வாங்காமல் இந்த கடைசியில் ஆயில் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து க்ரீஸ் பண்ண பேனில் ஊற்றி பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து நம்ம 6 கிராம் போட்டுக்கலாம், ஓகேவா? ஸோ 6 கிராம் போட்டாச்சு. 6 கிராம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்தது, நான் ஆனாலும் பரவாயில்ல ஊற்றிக்கிட்டேன். மாவு வந்து கொட்டிக்கலாம். உங்கள் கன்சிஸ்டன்சி நல்லா தெரியும் பாருங்கள், இப்படி தான் இருக்கும் மாவு நீங்கள் ஊற்றும் போது.
என்கிட்ட cake class எடுங்கன்னு கேட்டவங்களுக்குலாம் வந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நான் ரெடிமேடில் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் இதை வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துட்டு பார்க்கலாம் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஹாஃப் கேஜிக்கான cake இது. ஸோ நீங்கள் என்ன பண்ணால் இது ரெண்டு லேயராக போட்டு நடுவில் ஐசிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து பில்ஸ்பெரி premix மாவு வச்சு நம்ம எப்படி cake பண்ணலாம் அப்படின்றத கற்றுக்கிட்டோம். இந்த மாதிரி நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்றது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய ப்ரௌனிஸ் இருக்கு, வேஃபல் செய்யறது இருக்கு, அப்புறம் கப் கேக்கு, சாக்கோலவா, இந்த மாதிரி நிறைய மாதிரி ரெடிமேட் மாவுலாம் வந்து விற்கிது. அதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணோம் அப்படின்னா நீங்கள் எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிகினர் யார் வேணா இந்த ஸ்பாஞ்ச் cake வந்து ட்ரை பண்ணலாம். மெஷர்மெண்ட்லாம் அதுலேயே அந்த பேக்லேயே வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா கரெக்டாக பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெயிட் மிஷின் வேணும். அப்புறம் எம்எல் அளந்துக்கிறதுக்குலாம் உங்களுக்கு அந்த எம்எல் கப்லாம் கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் வேணும். அதெல்லாம் இல்லாமல் நம்மளால cake பண்ண முடியும்னா முடியாது. ஏன்னா மெஷர்மெண்ட் தான் கண்டிப்பாக வந்து cake baking பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த ஸ்பாஞ்ச் cake வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் அதை அப்படியே கூட சாப்பிடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. பிகினர் வந்து ஏன் இதை நான் அழுத்தி அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்பாஞ்ச் cake நல்லா பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களால் வந்து நெக்ஸ்ட்டு cake ஃபினிஷிங்லாம் பண்ண கரெக்டாக இருக்கும். இதுவே வந்து சொதப்பிடுச்சு அப்படின்னா நமக்கு பயங்கரமாக அப்செட் ஆகிடும். ஸோ அதனால் இதை ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. நீங்கள் வந்து நார்மலாக மைதா இல்லை வேறு ஏதாவது வச்சு யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ரெடிமேட் மிக்ஸ் வச்சு பண்ணாலும் சரி, எப்படி வந்து ஸ்பாஞ்ச் சாஃப்டாக வரணும் அப்படின்னு வந்து நீங்கள் டெக்னிக் கற்றுனீங்கன்னா பேக்கிங்கில் உங்களை விட ஆளே இருக்க மாட்டாங்க. சரிங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. And இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப thanks. பாய். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Thanks.